அதாவது இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு தேசிய கட்சியை இங்கே முன்னிறுத்துறதுல, ஏன்னா நீங்கள் எல்லா களத்தையும் பார்த்தவங்கிறதுனால நான் அந்த அனுபவத்துக்காக கேட்குறேன், அது அவ்வளோ எளிதாக நடந்துரும்னு நினைக்கிறீங்களா அங்கே?
அதாவது தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்றைக்குமே இது முன்னால் நடந்த சில விஷயங்கள் சில காலகட்டங்களில், அதாவது ஒரு காலகட்டத்தில் யார் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வரணும்னு ஓட்டு போடுவாங்க, அதுக்கு பிறகு யார் பிரைம் மினிஸ்டராக வரணும்னு ஓட்டு போடுவாங்க. இது ஒரு டைப்பாக இருந்துச்சு. அப்புறம் அம்மா வந்த பிறகு எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்த பிறகு அவங்க அதிமுகவும் அதிமுக கூட்டணிக்கும் ஓட்டு போட்டாங்க. அதாவது தொண்ணூத்தெட்டில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோட கூட்டணி இருந்தது. அப்போது அன்றைக்கி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றாங்க. தொண்ணூத்தொம்பதில் திமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்சிருந்தது. அப்பொழுதும் திமுக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. இதுக்கு பின்னால் மாற்றம் ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. அன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. எழுபத்தி ஏழு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அதிமுக உருவாக்கினார். எழுபத்தி ரெண்டு உருவாக்கி அஞ்சே வருஷத்தில் மீண்டும் முதலமைச்சராக வந்தார். ஒவ்வொரு மாற்றங்களும் மாநிலத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள். இப்பொழுது திமுகவும் இத்தனை ஆண்டு காலம் ஆண்டு விட்டது, அதிமுகவும் இத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆனால் இப்போ ஒரு பெரிய ஒரு எழுச்சி மக்கள் மனதில் இருக்கிறது எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனுடைய அடிப்படையில் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்கிறேன்.
எஸ், நீங்கள் வந்து பிரதமர் மோடிக்கான ஏற்பண்றீங்க. ஆனால் பிரதமர் மோடியே இங்கே பரப்புரைக்கு வரும்போது காமராஜர் அவர்களை குறிப்பிடுகிறார், எம்ஜிஆர் அவர்களை தான் பேச வேண்டியிருக்கு, ஜெயலலிதா அவர்களுடைய பேரை தான் சொல்ல வேண்டியிருக்குன்னா எங்கள் தலைவர்களை சொல்லி தான் அவங்க வாக்கு கேட்க வேண்டியிருக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கு உங்களுடைய தலைவர்களை சொல்லி வாக்கு கேட்கக்கூடிய ஒரு களமாக தமிழ்நாடு இல்லையா?
அதாவது நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி எம்ஜிஆர்லாம் மிகப்பெரிய தலைவர்கள், இந்த நாட்டு மக்களுக்காக உழைச்சவங்க. பெருந்தலைவர் காமராஜ் இந்த நாட்டு மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக உழைச்ச மாபெரும் தலைவர். அவருடைய பேரெல்லாம் சொல்லு, அவருடைய நினைவு கூர்ந்து அவருடைய புகழாரம் செய்வதில் வந்து நீங்கள் வந்து தவறாக எடுத்துக்கூடாது.
அதை புகழ்வது அப்படிங்கிறது இருக்கலாம். ஆனால் எங்கள் தலைவரை அவங்க எடுக்கிறாங்க, அதிமுக வாக்குகளை குறிவைக்க பார்க்குறாங்க, அப்படிலாம் நடந்துராது அப்படிங்கிறாங்க. அதிமுக வாக்குகளை பெறுவதற்காகத்தான் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய பெயர் அங்கே பயன்படுத்தப்படுதா? விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு பெரிய கடிதம் எழுதுறீங்க, அப்படி மற்ற கட்சி தலைவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தி வாக்கு வாங்க வேண்டிய இடம் தான் இன்னும் பிஜேபிக்கு இருக்கான்னு கேட்குறாங்க. ரெண்டு பேருமே விமர்சிக்கிறாங்க அதை. தேமுதிகவும் அந்த கேள்வி எழுப்புறாங்க, அதிமுகவும் எழுப்புறாங்க.
இருக்கின்ற தலைவர்களை யாரையும் புகழ்ந்து பேசலை. அதான் மறைந்த தலைவர்கள், மக்களுக்காக பணியாற்றிய தலைவர்களை நினைவு கூறுவதும், இப்போ வந்து இப்போ திமுக ஆட்சியாக இருந்தாலும் அல்லது அந்தந்த ஆட்சி வரும்போது அவங்க அந்த அந்தந்த தலைவர்களுடைய பெயர்களையும் அல்லது நினை கட்டிடங்களுக்கு பெயர் சூட்டுவதும் ஒரு வழக்கமான ஒன்று. அதனால் இது வந்து ஒரு ஒரு அந்த தலைவர்களை நினைவு கூறு வந்து அது வந்து தவற எடுத்துக்கூடாது.
இப்போ நீங்கள் பரப்புரையில் பிரதானமாக முன்வைக்கிறது, உங்கள் கூட்டணி முன்வைக்கிறது வாரிசு அரசியலை விமர்சிக்கிறீங்க, அதே போல் ஊழல் என்பதை முன்னிறுத்துறீங்க. ஆனால் இது ரெண்டையுமே நீங்கள் சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. உங்களோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே வாரிசுகள் அடிப்படையில் இருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடுவை அருகில் அமர்த்தி கொண்டு நீங்கள் ஊழல் எதிர்ப்பை பற்றி பேசலாமான்னு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் களத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் தானே, அது எப்படி பிஜேபி எதிர்கொள்ள போகுது?
இல்லை, வாரிசு அரசியலை பொறுத்த மட்டும் அது எங்கள் பிஜேபியில் தான் நாங்கள் பார்க்கணுமே தவிர தோழமை கட்சிகள் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம போய் கேட்க முடியாது. அவங்கள எப்படி போய் நீங்கள் வாரிசு அரசு நடத்தீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எங்கள் கூட்டணி கொள்கை அளவுனால கூட்டணி அப்படின்னு இல்லை, தேர்தலுக்கான கூட்டணி.
ஓகே, திருநெல்வேலி மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற வாக்குறுதி நீங்கள் கட்சியாக கொடுக்கும், அதை தாண்டி திரு நயினார் நாகேந்திரன் நான் வெற்றி பெற்றால் திருநெல்வேலிக்கு இந்த விஷயங்களை செய்யணும்னு நான் விரும்புகிறேன் அல்லது செய்வேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குறுதி என்ன?
தாமிரபரணி ஆற்றங்கரையில் வைகை கரையில் இருக்கிற போல இரண்டு சைடும் பாலங்கள் போட்டு போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க வேண்டும். எல்லா கிராமங்களுக்கும் பிரைம் மினிஸ்டருடைய ஜல்சக்தி திட்டம் எல்லா வீடுகளுக்கும் கொடுக்கணும். சாலைகள் மேம்பாடு மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான இன்னும் வேலை வாய்ப்புகள். உதாரணமாக சொன்னப்போன்னா கங்கை கொண்டான் சிப்காட்டில் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக நான் அமைச்சராக இருக்கும்போது சிப்காட் திமுக காலத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கோ கோலா கம்பெனி முதல் முறை நான் பெர்மிஷன் கொடுக்கும்போது அவ்வளவு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களும் எதிர்த்தாங்க. தாமிரபரணி ஆற்றுலும் தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அதே சிப்காட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள், இன்றைக்கி இங்கேயே பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பதாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி தொழிற்சாலைகள் வருவதற்கும் தொழில் கூடங்களை உருவாக்குவதற்கும் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் என்னால் முடிந்த அளவு முயற்சி செய்வேன்.